கொடுத்து திருமணத்தை நடத்தி கொடு. கல்விக்கு படிச்சுட்டு இருக்க பிள்ளைகளுக்கு வேலையை நல்லபடியாக வாங்கி கொடுப்பா. எந்த தடங்களும் கூட உன்னை நம்பி வர பிள்ளைகளுக்கு வேலையை வாங்கி கொடு. உன்னை நம்பாத பிள்ளைகளை கையை விடு. உன்னை நம்பி வர பிள்ளைகளுக்கும் நம்பாத பிள்ளைகளுக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல புத்தியை கொடுத்து, நல்ல எண்ணத்தை கொடுத்து, சிந்தனையை கொடுத்து, நல்லபடியாக அறிவை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து உன் பிள்ளைகளை பேரும் புகழும் வாங்கி கொடுப்பா. வாடா வாடா. ஏய் ம் இந்தாப்பா மூடி தரப்பா, சோட கொடுப்பா. ம் இந்தா உன் காவக்காரரை கொண்டா கொடுத்துட்டேன். உன் பிள்ளைகளுக்கு காவல் காத்து கொடு, எந்த குறையும் வரக்கூடாது. கேட்டது இல்லைன்னு சொல்லாமல் நீ கொடுப்ப. என் மேலே நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்டு. ம் யாரு? ம் ம் வேற கேளு, என்னன்னாலும் கேளு. உன் பிள்ளை பிள்ளைய கொண்டு வர சொல்லு வைக்க. புரியுதா? உனக்குன்னு முகம் கொடுத்த ஒருத்தன் இருக்கான், அவனுக்கும் முகத்தை கொண்டாந்து வைக்க. வேற உன் பிள்ளைய என்னாச்சு கஷ்டத்துக்கு என்ன பண்ண போற? உன் கஷ்டத்துக்கு முதல்ல இடத்த கொடு. இல்லை, அது முடியாது. அது சூலி, தலைச்சூலி. மூணாவது பிள்ளை தலைச்சூலி, அதோட உயிரை வாங்க முடியாது. கணக்கு பாவத்தின் அறிகுறி, வேண்டாம், ஒதுக்கு. பொழைச்சி போட்டேன்டா, நீ போட்ட பிச்சை தானே.
பேரு மணிகண்டன், புண்ணியாவரம்,
சரி வா.
பாதம் பணிந்தவன்.
அவனை எங்கேயா உறங்குறாங்களா?
ஏன் மனசுக்குள்ள இவ்வளோ சங்கடத்தை வச்சிருக்க? நீ என்னதான் சங்கடப்பட்டாலும் உன் சஞ்சலத்தை நான் தானே தீர்க்கணும். நான் தீர்க்கணுமா நீ தீர்த்துருவியா? தீர்க்கணும் சொல்லு. நான் துணை நிற்க உனக்கு, நான் துணை நிற்க. எவ்வளோ போராடிக்கிட்டு வர, உன் போராட்டத்துக்கு யாராவது குறுக்க வராங்களா? வழி காட்டுதாங்களா? அள்ளி கொடுக்காங்களா? சொல்லு. நாவும் பாவலும் என்னை நினச்சி போராடுத, என்ன நினச்சி தானே போராடுத. அப்போ நான் கூட இருக்கணும்ல? இருக்கணுமா வேண்டாமா? ம், இருக்கணும். இருக்கணுங்கும்போது மாறி மாறி ஏன் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கான்? மாற்றி கேளு. உன்கிட்ட தான் உத்தரவு கொடுத்துருக்கோம்ல, உத்தரவு வெளியே கொண்டு வா. புரியுதா? ஊமையாக இருக்காத. ஊமன்றுவான், பேச தெரியாதும்மா. தெரியும்ல? பேசு, வல்லமை கொடுத்துருக்கோம்ல, பேசு, பொய் வராது, உண்மையே வரும். திருச்சானம் திருச்சானம் உட்காருது உன் மேலே, கவனமாயிரு. புரியுதா? என்ன புரியுது உனக்கு? சொல்ல புரியுதா? அவச்சொல் வருது, அதான் திருச்சானம். புரியுதா? அந்த சொல் வராமல் பார்த்துக்கப்பா. நான் பரிபூர்ணமாக கூட துணை நிற்பேன். ஆனால் வர்றது வந்து உன்னை மாண்டு ஒரு அளவுக்கு வைக்கி. புரியுதா? ஏன் இருக்கும் செத்துருவோமா அப்படிலாம் முடிவெடுக்க அது இல்லை. புரியுதாப்பா? புரியுதா? அந்த இணக்கத்தில் நம்ம வரல. நான் கோட்டைக்குள்ள வளர்த்து தாரேன், செஞ்சு தாரேன். ஆனால் உனக்கு எதிரி எங்கே இருக்கான்? உன்கிட்டயே தான் இருக்கானா? இருக்கானாப்பா? இருக்கானா? இருக்கா இல்லைன்னு சொல்லேன்.
சொல்லு, வாய் திறந்து.
இல்லை, இருக்காமுங்க. உன்கிட்ட இல்லைங்க, உன்கிட்ட தான் இருக்கான். சொல்லு அப்போ. நீ இல்லைன்னு சொல்ல, நான் இருக்காமுங்க. என்ன நம்புதல்ல? பெரிய சொல்ல நம்ப மாட்டுக்க. எல்லாத்தையும் வெளுத்ததெல்லாம் பால் நினைக்க நீ. வெளுத்ததெல்லாம் பால் இல்லை, சுண்ணாம்பு தண்ணி இருக்குப்பா. புரியுதா? ஊற்றுனா கொதிச்சிரும், ஊற்றுனா கொதிச்சிரும். சொல்லு புரியுதா? பிற மானிடர்களை நம்பு, உள்ளே இருக்கவன் நம்பாத. புரியுதா? புரிஞ்சுதா அம்மா? அது இப்போ புரிஞ்சுதா உனக்கு? பிரத்தியார நம்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் உள்ளே இருக்கவன் நம்பாத. புரியுதா? எப்போ என்ன கொண்டா வைக்க போகிற?
எங்கே கொண்டு வந்து வைக்கணும்?
என்னை கொண்டு வந்து வைக்கிறது எப்போ?
அது நீங்கள் தானே சொல்லணும்.
ம்.
நான் சொன்னால் எப்படி? நான் சொன்னால் செல்லாகுமா? அதனால் நீங்கள் வச்சுக்கணுங்க, உங்கள் கூட நான் நிற்பேன். அதான் உங்கள் விருப்பம்.
என் கூட நிற்பியா?
ஆமாம்.
கடைசி வரைக்கும் நிற்பியா?
நிற்கத்தானே விளக்கு போடுறேன்.
ஆ, கடைசி வரைக்கும் நிலை கொண்டு நிற்பியா?
நிற்கத்தானே விளக்கு போடுதேன்.
என் கூட வரலக்கூடாது.
நிற்கத்தான் கிளற மாட்டேன். நிற்கத்தானே விளக்கு போடுதேன்.
நிற்கத்தானே போகிறத?
ஆமாம் ஆமாம், நம்பிக்கை இருக்குது.
நிற்பல்ல? நம்பிக்கை இருக்குல்ல? ஓடியா.